வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி நாங்கள் முன்கூட்டியே கூறுவதாக இருந்தால், ஒரு வீடு பாழடைந்த வீடாக உடைந்து எரிந்து சுக்கு நூறாக போகப் போகிறது என்பது நாங்கள் வருகின்ற செய்திகளின் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, ஒருத்தருடைய செயற்பாட்டின் ஊடாக. இப்பொழுது நீங்கள் இந்த செய்தியினுடைய உள்ளாக்கத்தை அல்லது உள்கருத்தை நீங்கள் புரிந்திருக்க முடியும். ஆம், சுமந்திரன் ஸ்ரீதரன் இந்த இருவருடைய தன்னிச்சையான தன்னல போக்கோடு அக்கறையற்ற பொதுமக்களுடைய அக்கறை இல்லாத அந்த தனத்தால், அந்த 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 பார்வையால், அந்த போக்கால் தமிழரசு கட்சி உடைக்க போகிறது என்பதை விட உடைந்து விட்டது, சுக்கு நூறாக உடைந்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். ஸ்ரீதரனும் மற்றும் சுமந்திரனும் மாத்திரம் இதுக்கு பொறுப்பு என்று நாங்கள் கூற முடியாது. ஸ்ரீதரனுடைய பக்கத்திலே நிற்கின்ற அவருடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் மற்றும் சுமந்திரன் பக்கத்திலே நிற்கின்ற ஆதரவாளர்கள், தொண்டர்கள், இப்படியானவர்கள் ஊடாகத்தான் அதிகமாக இவர்கள் தூண்டப்பட்டு, கொச்சையாக கூறுவதாக கூறினால் உசுப்பேத்தப்பட்டு இவர்கள் இந்த கட்சியை உடைக்கின்ற அளவிற்கு போயிருக்கிறது. அவர்களுக்கு கட்சியை பற்றிய அக்கறை இல்லை மற்றும் மக்களை பற்றிய அக்கறை இல்லை. காரணம், மக்களுக்காக போராடியது 30 வருடமும் மக்களின் விடுதலைக்காக போராடியது தமிழ் இளைஞர்கள். ஆனால் இந்த கட்சியை உருவாக்குவதற்கு போராடியதும் இவர்கள் அல்ல. மாவை சேனாதிராஜா மற்றும் எங்களுடைய தந்தை செல்வநாயகம் அவர்கள் மற்றும் சம்பந்தன் ஐயா அவர்கள், இப்படியானவர்கள் சரி தவறு தாண்டி இந்த கட்சியை வளர்ப்பதற்கு, ஒற்றுமையாக வைத்திருப்பதற்கு அவர்கள் இருக்கும் வரையும் ஒற்றுமையாக இருந்த கட்சியை இடையில் வந்து தங்களுக்கு உரிமை கொண்டாடி, தன்னலத்திற்காக தங்களுக்கு உரிமை கொண்டாடி, தாங்களும் இந்த கட்சிக்கு சொந்தக்காரர் போல, ஏதோ மக்களின் தொண்டர்கள் போல நாடகம் ஆடுகின்ற சுமந்திரனும் ஸ்ரீதரனுடைய அக்கறையீனத்தால் தான் அங்கே இருக்கின்ற அங்கத்தவர்கள் கூட, அங்கே இருக்கின்ற தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பிரிந்து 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 சென்று வேறு கட்சிகளோடு இணைவதும், புதிய கட்சிகளை ஆரம்பிப்பதும் மற்றும் சுயேட்சை கட்சிகளை ஆரம்பிப்பதும் இருக்கிறார்கள். முக்கியமாக தமிழ் மக்கள், அதுவும் இலங்கையிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் நிச்சயமாக இவர்கள் இருவருடைய செயற்பாடுகளையும் அணுகுமுறைகளையும் அவர்கள் செல்லுகின்ற பாதையையும் கவனித்து இவர்களை ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளி மக்கள் தாங்கள் யாருக்கு வாக்களித்தால் அல்லது வாரி ஆதரித்தால் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமோ அவர்களுக்கு இனம், மதம், மொழி தாண்டி ஆதரிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அது சுயேட்சை கட்சியாக இருக்கட்டும், NPP கட்சியாக இருக்கட்டும், அர்ச்சுனா கட்சியாக இருக்கட்டும், அல்லது முன்னணி கட்சியாக இருக்கட்டும், யாருக்கு நீங்கள் வாக்களிக்க விரும்புகிறீர்கள்? ஸ்ரீ ரணிலாக இருக்கட்டும், ராஜபக்சவாக இருக்கட்டும், அல்லது அங்கஜனாக இருக்கட்டும், அல்லது டக்ளஸாக இருக்கட்டும், உங்களுக்கு யார் மீது நம்பிக்கை இருக்கிறதோ நீங்கள் முடிவெடுத்து இவர்கள் இவருடைய அசமங்க போக்கையும் இவர்களுடைய பொறுப்பற்ற தன்மையையும் தூக்கி எறிந்து இவர்களை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்க வேண்டும். சில வேளைகளில் இவர்கள் திருந்தி இவர்கள் ஒற்றுமையாகுவார்களாக இருந்தால் நிச்சயமாக ஆதரிக்கலாமே தவிர, இவர்கள் இப்படியே போய் பிரிந்து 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 கட்சியை உடைக்கின்ற அளவிற்கு அந்த ஒரு சின்னமாக இருக்கின்ற அந்த வீட்டை பாழடைந்த வீட்டாக வைத்து பார்க்கின்ற அளவிற்கு இந்த செயற்பாடுகள் சென்று கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து மக்கள் உங்களுடைய நன்மை கருதி, உங்களுடைய தன்னலம் கருதி, உங்களுடைய குடும்ப தன்னலம் கருதி, அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய வருங்கால தன்னலம் கருதி யாரை ஆதரிக்க வேண்டுமோ இன்றே நீங்கள் அதனை செய்யுங்கள். சுமந்திரனுடைய ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் கூறுகின்ற விடயம் முரண்பாடான கருத்தை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். முன்பு ஒரே கருத்தோடு இயங்கினார்கள், இப்பொழுது இருவரும் முரண்பாடான கருத்தோடு இயங்குகிறார்களாக இருந்தால் இன்னும் வேறு முரண்பாடுகள் அதற்குள் இருக்கிறது. இவர்கள் ஒற்றுமை அற்றவர்கள் என்பது நிரூபணமாக இருக்கிறது. சற்று நீங்கள் சிந்தித்து தயவு செய்து நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் பொது நலம் கருதி கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.